வணக்கம். அழகிய ஆலயங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகில் அமைந்திருக்கும் ஆவுடையார் கோவில். இந்த கோவில் பற்றிய சிறப்பு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுறேன். உலக உயிர்கள் வீடு பேறு பெறுவதற்கு சாதகமாக பிறவி கடலில் இருந்து கரை ஏறுவதற்கு துணையாக பெரும் துறையாக விளங்கும் தலம். ஆதலால் பெருந்துறை என்று பெயர் பெற்றது. இன்று வழக்கத்தில் ஆவுடையார் கோவில் என்று வழங்கப்படுகிறது. திருவாசகத்தில் திருப்பெருந்துறை என்று இத்தலத்தை பாடியிருக்கிறார் மாணிக்கவாசகர். ஆவுடையார் கோவில் சிற்பங்கள் உலக புகழ் பெற்றது. அதை இந்த ஒரு சின்ன வீடியோவில் நம்மளால் சொல்ல முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஒவ்வொருவரும் அந்த கோயிலை போய் பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கோவிலில் இருக்க சில சிற்பங்கள் பற்றின தகவல்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவிலில் ஒரு பெரிய குளக்கரையும் இருக்கும். இதை தாண்டி நம்ம உள்ளே வரும்போது அங்கே இருக்கிற சிற்பங்கள் மேற்கூரை செஞ்சுருப்பாங்க. அந்த மேற்கூரை அப்படிங்கிறது ஒரு மரத்தால் செஞ்சுருப்பாங்கன்னு பார்த்தா அழகான கற்களை ஒரு மர வேலைப்பாடு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நுட்பமாக செஞ்சுருப்பாங்க. இது ஒரு உதாரணம் போதும் இந்த கோவிலோட கலை சிற்பக்கலைகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த கோவிலில் இருக்க மரம் குருந்த மரம். இந்த மரத்துக்கு அடியில் தான் மாணிக்கவாசகர் சிவ அருள் பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கிருந்து தான் திருவாசகம் இயற்றுறதுக்கு அவர் அருள் கிடைத்தது அப்படின்னு சொல்லப்படுது. மாணிக்கவாசகருக்கு இங்கு முதன்மையான பூஜைகளும் நடைபெறுகிறது. இந்த கோவிலில் உருவம் இல்லாததுனால அபிஷேகம் ஆராதனை மூலவர்களுக்கு கிடையாது. ஆனால் மற்ற தெய்வங்களான இங்கே வீரபத்ரருக்கு நாங்கள் போயிருந்தப்ப அபிஷேகம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. வீரபத்ரரோட சிலை அவ்வளோ அழகாக அம்சமாக இருந்தது. ஒரே நேரத்தில் எல்லா கடவுள்களுக்கும் தீபாராதனை காட்டப்படுகிறது. இது இந்த கோவிலில் ஒரு முக்கியமான சிறப்பாக இருக்குது. ஆனால் அந்த தீபாராதனையை கண்ணில் ஒத்திக்கிறதுக்கு கொடுக்கறது கிடையாது. வெறும் திருநீர் மட்டும்தான் கொடுக்குறாங்க. பிரசாதம் இங்கே கோவிலுக்குள்ளார இருக்குது. ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த கோவிலில் இந்த சிற்பத்தை பாருங்களேன், தலையில் ஜட பின்ன மாதிரி கல்லால் வடிவமைச்சிருந்தாங்க. அவ்வளோ தத்ரூபமாக இருந்துச்சு. பழங்கால கோவில்களில் ஆயிரங்கால் மண்டபங்கள் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ரெண்டே ரெண்டு தூணில் 1000 தூண்களையும் வடிவமைச்சு ஆயிரங்கால் மண்டபம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. அதே மாதிரி குதிரை சிற்பங்கள் நிறைய இருந்துச்சு. மாணிக்கவாசகர் குதிரை வாங்குவதற்காக தான் இந்த பகுதிக்கு வந்தார்.
சிவபெருமான் தன் திருவிளையாடலில் குதிரையை நரியாக்குனதும் இந்த மாதிரி சில திருவிளையாடல்களையும் இந்த தலத்திலேருந்து தான் சிவபெருமான் இயற்றியிருக்காரு. அதற்காக இங்கே நிறைய குதிரை சிற்பங்கள் இருந்துச்சு. பல நாட்டு குதிரைகளுடைய உருவங்களை இங்கே சிற்பமாக வடிவமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற நரசிம்மர் சிலையோட கால்களில் நரம்புகள் முதற்கொண்டு செதுக்கியிருந்தாங்க. இங்கே இருக்கிற சிற்பங்களை பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியம் வருது இல்லைங்களா? அதே போல தான் இந்த கோவிலுக்கு இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த கோவிலை பூதகணங்கள் கட்டியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு வாய்மொழி செய்தியாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் 1000 ஆண்டுகள் முந்தைய திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் ஓலைச்சுவடிகள் மிகவும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலோட பின்புறத்துக்கு நம்ம பிரகாரத்தை சுற்றி வரும்போது அந்த ஓலைச்சுவடியை நம்மளால் பார்க்கவும் முடியும். இந்த கோவிலோட நடை பகலில் திறப்பது கிடையாது. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை மட்டும் இரவில் நடை திறக்கப்படுகிறது. இரவு 11 மணியிலிருந்து 12 மணிக்குள் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. அதேபோல் மாணிக்கவாசகருக்கு அவருடைய திதி அன்று சிறப்பான அபிஷேகங்கள் உலக மக்களின் நன்மைக்காக நடைபெறுது அப்படின்னு இந்த கோவிலில் சொல்லியிருந்தாங்க. மற்றும் ஒரு சிறப்பாக தைப்பொங்கல் அன்று மட்டும் அதிகாலையில் இருந்து மாலை 7 மணி வரை நாள் முழுவதும் நடை திறந்திருக்கும். அன்று சாமியின் திருமேனி மீது சூரிய ஒளி விழும். இது மிகவும் சிறப்பாக இந்த கோவிலில் கருதப்படுகிறது. நன்றி.